மக்களை ச சில மக்களை சந்திக்கிறதுக்காக போய் அவங்கள்ட்ட தீனை பற்றி சொல்லி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லி, இந்த உலகத்தில் நீங்கள் தீனை பின்பற்றுங்க, அல்லாஹ் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாப்பான், தண்டனையிலிருந்து பாதுகாப்பான்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவங்களுக்கு நசீஹத் பண்ணுறாங்க, அறிவுரை செய்கிறாங்க. இப்போ அந்த மக்கள் திருப்பி கேட்டாங்களாம், நாங்கள் தீனை பின்பற்றலைன்னா மறுமையில் அதாப் உண்டு, மறுமையில் வேதனை உண்டுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த உலகத்திலே நாங்கள் ஒரு தண்டனையில் இருக்கிறோம், இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு நரகத்தில் இருக்கிறோம், பசி பட்டினி என்கிற நரகம் இந்த உலகத்தில் அனுபவிக்கிறோம், இதுக்கு முதல்ல தீர்வு சொல்லுங்கள், இதுக்கு என்ன தீர்வு உங்களிடத்துல, இங்கே நாங்கள் பசி பட்டினியில் இருக்கிறோமே, இதற்கு என்ன தீர்வு? அதுக்கப்புறம் தான் அவங்க யோசிச்சாங்க, நம்முடைய மார்க்கம் மறுமையில் இருக்கிற அந்த நரக வேதனையை விட்டு மட்டும் பாதுகாக்க சொல்லலை, மனிதர்களும் இந்த உலகத்திலும் செழிப்பாக இருக்கணும், இந்த உலகத்திலும் சுபிட்சமாக இருக்கணும். எனவே எல்லா மக்களுக்கும் சேவை செய்வதனுடைய நோக்கமே மனிதர்களுடைய கஷ்ட துன்பங்களை எல்லாம் நீக்குவதுதான் சொல்லி அதுக்கப்புறம் தான் அவங்க ரஹ்மான் ஃபவுண்டேஷன் என்று ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து பார்த்தா இன்றைக்கி அதில் பெரிய பெரிய டாக்டர்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய இன்ஜினியர்கள் இருக்கிறாங்க. இவங்கள யாரை கொண்டு சமுதாயத்திற்கு என்ன உதவி தேவையோ அதை அவங்கள செய்ய வச்சுருவாங்க. ஒரு முறை ஹதரத் அவங்க சொன்னாங்க, மும்பையில் ஒரு முக்கியமான இடத்துல போய் கொண்டிருக்கும் போது ஒரு வயதான ஒரு பெண்மணி ஒரு பெரிய விபத்தில் சிக்கி உயிர் போகிற நிலைமையில துடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே ஹதரத் அவர்கள் தன்னுடைய அந்த ரஹ்மான் ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு சிறந்த அமலுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான், ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான், இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. இப்போ இந்த டாக்டர் கேட்குறாங்க, என்ன ஹதரத் என்ன செய்யணும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு பெண் விபத்தில் கடைசி நேரத்தில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, அந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு போய் சிகிச்சை செஞ்சு உயிரை காப்பாற்றுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய கூலியை தருவான். அந்த பெண் muslim அல்ல, விபத்தில் அடிபட்ட அந்த பெண் muslim கிடையாது. எடுத்துட்டு போய் அந்த பெண்ணுக்கான எல்லா உதவிகளையும் செஞ்சு அந்த பெண்ணை காப்பாற்றினாங்க. தன்னுடைய உயிரை காப்பாற்றி அந்த மக்களை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது அந்த பெண் பின்னால் muslim ஆயிட்டாங்க. இது எதனால் கிடைத்தது? சமூக சேவையினால் கிடைத்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம சமுதாயம் அதை செய்யறது கிடையாது. நம்ம சமூகம் செய்யறத, சமூக சேவை செய்யறது யாராவது தடுக்க போறாங்களா? பொது சேவை செஞ்சால் அதை பிஜேபி தடுக்குமா? ஆர்எஸ்எஸ் தடுக்குமா? யாரை தடுக்க போறாங்க? பொது சேவை செய்வதன் மூலமாக நம்மை பற்றிய நல்ல அபிப்பிராயங்கள் உருவாகும், நம்மை பற்றிய நல்ல எண்ணங்கள் உருவாகும். எனவே இந்த சேவைகள் என்பது காலத்தினுடைய கட்டாயம். இன்றைக்கு நம்மை பற்றி பரப்பப்படுகிற தவறான அவதூறுகளை களைவதற்கும் இந்த சமூக சேவை கட்டாயமானது. எனவே அவரவருக்கு முடிந்ததிலிருந்து ஆரம்பிங்க. பெரிய அளவில் செய்யணும்னு தேவையில்லை. உங்களால் முடிந்தது வெயில் காலம் ஒரு தண்ணீர் பந்தல் அமைங்க, உங்களால் அது முடியுமா? என்ன செய்யுங்க, மக்கள் கூடுகிற இடங்கள்ல, மக்கள் போக வர இருக்கிற இடங்கள்ல ஒரு தண்ணீர் பந்தல் போட்டு ஒரு தண்ணி கொடுங்க. அது சாதாரண அமல் கிடையாது. மார்க்கத்தில் எந்த ஒரு அறமும் வீணா போறது கிடையாது. ஒரு சஹாபி தபூக் போருக்காக பெருமானார் உதவி கேட்டாங்க, எல்லாரும் நிறைய கொண்டு வந்து கொட்டினாங்க. ஒரு சஹாபி ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் கொண்டு வந்து கொடுத்தார். அதை பார்த்து முனாஃபிக்குங்கெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. பார், அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஏழையா இருக்கிறான், ஒரு பேரிச்சம்பழம் வருதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. அல்லாஹ் தஆலா அந்த ஒரு பேரிச்சம்பழம் தர்மம் கொடுத்தாரே, அந்த சஹாபியை போற்றி குர்ஆன்ல ஒரு வசனமே இறக்கி வச்சிருக்கிறான். இந்த தர்மத்தை ஏளனம் செய்வர்களை கண்டித்து அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு பேரிச்சம்பளம் அவரால் முடிந்தது. இப்போ அதே போல நம்மால் என்ன முடியும்? கடுமையான கோடை காலம், எத்தனையோ கிராமங்களில் பார்க்குறோம், தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், அந்த உணர்வு நம்ம சமூகத்தில் கிடையாது. நம்ம யாராவது அப்படி செய்கிறோமா? எனவே சமூக ஆக்க சேவையினுடைய என்னென்ன வழிகள் இன்றைக்கு இருக்கிறதோ இதையெல்லாம் நம்ம என்னங்க செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினசரி காலையில் சஹாபாக்கள்கிட்ட நாலு கேள்விகள் கேட்பாங்க. நாலு கேள்வி கேட்பாங்க. முதலாவது கேள்வி என்ன? இன்னைக்கு யார் பிறருக்கு சாப்பாடு கொடுத்ததுன்னு கேட்பாங்க. யாராவது சாப்பாடு கொடுத்தீங்களான்னு கேட்பாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன? நோயாளிகளை போய் சந்திச்சிங்களான்னு கேட்பாங்க. மூன்றாவது கேள்வி, ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றீங்களான்னு கேட்பாங்க. நாலாவது நோன்பு வச்சிங்களான்னு கேட்பாங்க. இந்த நாலு கேள்வியில் நோன்பு மட்டும்தான் தனிப்பட்ட வணக்கம். மீதி மூன்றுமே என்னங்க? சமூக கடமைகள். யாருக்காவது சாப்பாடு கொடுத்தீங்களா? ஏழை எளிய மக்களுக்கு யாருக்காவது சாப்பாடு கொடுத்தீங்களான்னு கேட்பாங்க, தினசரி கேட்பாங்க. நோயாளிகளை போய் சந்திச்சிங்களான்னு கேட்பாங்க. நோயாளிகளை சந்திக்கிறதும் இன்னைக்கு நம்மள்கிட்ட இல்லை. நெருங்கிய சொந்த பந்தத்தை தான் நம்ம போய் பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு யூத சிறுவன் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் அவனை போய் சந்திக்க போனாங்க. அந்த யூதனுக்கு கடைசி நேரத்தில் கலிமா சொல்லி கொடுத்தாங்க. எனவே நோயாளிகளை சந்திப்பது என்பது நெருங்கிய உறவினர்களை போய் மட்டும் சந்திக்கிறதல்ல. நம்முடைய ஊருடைய பொது மருத்துவமனை இருக்குது, அரசு மருத்துவமனை இருக்குது, அங்குள்ள நோயாளிகளை போய் பார்க்கணும், அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எத்தனையோ மக்கள் ஆறுதல் சொல்வதற்கு கூட ஆள் இல்லாத நோயாளிகள் இருப்பாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் நாலு வார்த்தை ஆறுதல் சொல்வது, இதை பெருமானார் ஊக்குவிப்பாங்க. நோயாளிகளை சந்திச்சீங்களா, ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றீர்களா, இதைத்தான் நபி அவங்க கேட்பாங்களே தவிர என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க. யார் எத்தனை ரக்கா தொழுதீங்க, எத்தனை ஜுசு ஓதுனீங்கன்னு கேட்க மாட்டாங்க. எனவே தனிப்பட்ட இந்த இபாதத்துகளுக்கு செலுத்தப்பட வேண்டிய கவனம் இந்த சமூக சேவையின் மீதும் செலுத்தப்பட வேண்டும். அதை கொண்டுதான் மறுமையில் அல்லாஹ்வுடைய உதவி, இந்த உலகத்தில் அல்லாஹ் கண்ணிய